பிரிட்டன் அரசு தனது அடுத்த பொது தேர்தலுக்குள் வாக்களிக்கும் வயதை பதினெட்டிலிருந்து பதினாறாக குறைப்பதாக ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முடிவை அறிவித்திருந்தது. பிரிட்டனின் இந்த அறிவிப்பு வெளியான உடனேயே கனேடிய செனட் சபையில் இது குறித்த குரல்கள் ஓங்கி ஒலிக்க தொடங்கியுள்ளன. குறிப்பாக செனட்டர் மரிலு மெக்பெட்ரன் இந்த விடயத்தை தனது உயர்ந்த மற்றும் தலையாய பாராளுமன்ற முன்னுரிமையாக கருதுவதாக தெரிவித்துள்ளார். அவர் இந்த அவையில் சேர்ந்த நாளிலிருந்தே இதற்காக தொடர்ந்து போராடி வருவதாக கூறியுள்ளார். வாக்களிக்கும் வயது பதினாறாக குறைப்பது கனடிய ஜனநாயகத்தை மேலும் வலுப்படுத்தும் என்றும் இளைஞர்களை அரசியல் செயல்பாடுகளில் ஈடுபட ஊக்குவிக்கும் என்றும் அவர் உறுதியாக நம்புகிறார். இதற்கு எதிராக முன்வைக்கப்படும் வாதங்கள் என்னவென்றால், இளைஞர்கள் முதிர்ச்சியற்றவர்கள், அவர்களுக்கு அரசியல் தெரியாது என்பது போன்ற காலாவதியான ஆதாரமற்ற ஸ்டீரியோடைப் எண்ணங்களை அடிப்படையாக கொண்டவை என அவர் கடுமையாக சாடுகிறார். செனட்டர் மெக்பெட்ரன் தனது வாதத்தை மேலும் விவரிக்கையில் என்ன சொல்கிறார் என்றால், இன்று நாம் எடுக்கும் சுற்றுச்சூழல் கொள்கைகள், பொருளாதார முடிவுகள் மற்றும் சமூக திட்டங்கள் அனைத்தும் நாளைய தலைமுறையினரின் வாழ்க்கையை தான் நேரடியாக பாதிக்கப் போகின்றன. அந்த முடிவுகளை எடுக்கும் செயல்பாட்டில் அவர்களுக்கும் ஒரு குரல் இருப்பது தர்க்க ரீதியானது மட்டுமல்ல, அதுவே உண்மையான ஜனநாயகம் மற்றும் நியாயம் என்று சொல்கிறார். மேலும் கனடாவில் பதினாறு வயதை எட்டியவர்களில் கணிசமானோர், அதாவது மூன்றில் ஒரு பகுதியினர் பகுதி நேர அல்லது முழு நேர வேலைகளில் ஈடுபட்டு மற்றவர்களைப் போலவே இந்த நாட்டிற்கு வரி செலுத்துகிறார்கள் என்பதையும் அவர் புள்ளி விவரத்துடன் சுட்டிக்காட்டுகிறார். வரி செலுத்தும் கடமை இருக்கும் போது வாக்களிக்கும் உரிமை ஏன் மறுக்கப்பட வேண்டும் என்பது அவரது முக்கிய கேள்வியாக உள்ளது. செனட்டரின் இந்த முயற்சிக்கு கனடாவின் இளைய தலைமுறையினமிருந்து பலத்த ஆதரவு கிடைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக யங் பொலிட்டீஷியன்ஸ் ஆஃப் கனடா என்ற அமைப்பை வழிநடத்தும் பதினாறு வயதேயான ஜேடன் பிரேவ்ஸ் இந்த மாற்றத்தின் அவசியத்தை ஆணித்தரமாக முன்வைக்கிறார். கடந்த இருபது ஆண்டுகால கனடாவில் வாக்களிக்கும் வயதை குறைக்க பல மசோதாக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு அவை அனைத்தும் தோல்வியில் முடிந்துள்ளன. இனியும் நாம் மற்ற நாடுகள் ஒரு நல்ல விடயத்தில் முன்னோடியாக செல்வதை பார்த்து கொண்டு அவர்களின் நிழலில் வாழ முடியாது. இந்த விடயத்தில் தலைமை பண்பை வெளிப்படுத்தி நாமே ஒரு முன்னோடி நாடாக மாறுவதற்கான வாய்ப்பு நம்மிடம் உள்ளது. அந்த பாடத்தை நாம் விரைவில் கற்றுக்கொள்வோம் என நம்புகிறேன் என்று தனது ஆதங்கங்களையும் நம்பிக்கையையும் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். செனட்டர் மெக்பெட்ரன் கடந்த மே மாத இறுதியில் வாக்களிக்கும் வயதை பதினாறாக குறைப்பதற்கான தனது புதிய மசோதாவை செனட் சபையில் அறிமுகப்படுத்தியுள்ளார். இதற்கு முன்னர் அவர் கொண்டு வந்த மசோதா பாராளுமன்ற கூட்டத்தொடர் முடிவுக்கு வந்ததால், அதாவது புரோரோகேஷன் முடிவுக்கு வந்ததால் சட்டமாகும் வாய்ப்பை இழந்தது. ஆனால் இந்த முறை அவர் மிகவும் நம்பிக்கையுடன் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இது பற்றி மேலும் கூறுகையில், இந்த முறை எங்களின் முக்கிய நோக்கம் இளைஞர்களின் குரல்களையும் இளம் தலைவர்களின் கருத்துக்களையும் செனட்டர்கள் நேரடியாக கேட்கும்படி செய்வதே. அவர்களின் தெளிவான மற்றும் ஆழமான பார்வைகளை செனட்டர்கள் கேட்கும் போது இந்த விடயத்தில் சந்தேகம் கொண்டிருப்பவர்கள் கூட தங்கள் மனதை மாற்றிக்கொள்வார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன் என்று கூறினார். பிரிட்டனின் தற்போதைய முடிவு பல செனட்டர்களின் மனநிலையில் ஒரு சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு திருப்புமுனையாக அமையும் எனவும் அவர் கருதுகிறார். இருப்பினும் இந்த சீர்திருத்த பயணம் சவால்கள் இல்லாதது அல்ல. பாராளுமன்றத்தின் அரங்குகளில் இது தொடர்பான விவாதங்கள் தீவிரமாக நடந்து வருகின்றன.
சில செனட்டர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதற்கு எதிரான வலுவான கருத்துக்களை கொண்டுள்ளார்கள். வாக்களிக்கும் வயதை குறைப்பதால் மட்டும் வாக்காளர் பங்கேற்பு அதிகரித்து விடுமா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் பதினாறு வயதில் ஒருவரால் நாட்டின் சிக்கலான அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்களை புரிந்து கொண்டு ஒரு தகவல் அறிந்த வாக்கை அளிக்க முடியுமா? வாக்குரிமைக்கான தகுதியை வயது என்பதை தவிர வேறு எந்த அளவுகோல்களை கொண்டு தீர்மானிப்பது போன்ற ஆழமான பல கேள்விகள் அவர்களால் எழுப்பப்பட்டு வருகின்றன. இந்த விவாதம் வெறும் வயதை பற்றியது மட்டுமல்ல, ஜனநாயக பங்கேற்பின் தன்மை மற்றும் அதனுடைய தகுதி பற்றிய ஒரு தத்துவார்த்த விவாதமாகவும் மாறியுள்ளது. சர்வதேச அரங்கில் பதினாறு வயதினருக்கு வாக்குரிமை என்பது ஒரு புதிய விடயமல்ல. தற்போது ஆஸ்திரியா, பிரேசில், ஈக்குவடர் போன்ற பல நாடுகள் பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மாற்றத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தியுள்ளன. வரலாற்று ரீதியாக பார்த்தால் பிரிட்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வாக்களிக்கும் வயதை இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைத்த போது கனடா உடனடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அதை பின்பற்றியுள்ளது. தற்போது பிரிட்டனின் இந்த புதிய நகர்வுக்கு பின்னால் அதன் உள்ளூர் அனுபவமும் ஒரு முக்கிய காரணமாக உள்ளது. ஸ்காட்லாந்து மற்றும் வேல்ஸ் ஆகிய பிராந்தியங்கள் தங்கள் உள்ளூர் மற்றும் பிராந்திய தேர்தல்களில் பதினாறு வயதினரை வாக்களிக்க அனுமதித்து பல ஆண்டுகளாகின்றன. இந்த சீர்திருத்தம் அங்கு வெற்றிகரமாக செயல்படுவதால் பிரிட்டன் நாடாளுமன்றத்திலும் இதை விரிவுபடுத்தும் நம்பிக்கை பிறந்துள்ளது. இதனால் இந்த சர்வதேச மற்றும் உள்ளூர் உதாரணங்கள் கனடாவிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. ஒன்டாரியோ உயர்நீதிமன்றத்தில் தற்போதைய வாக்களிக்கும் வயது சட்டம் கனடாவின் உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களுக்கான சாசனத்தை மீறுவதால் அது அரசியலமைப்பிற்கு முரணானது என்று கூறி இளைஞர்களால் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. டொரண்டோ நகரம் தங்கள் பகுதி சார்ந்த திட்டமிடல் மற்றும் கொள்கை முடிவுகளில் பதினாறு மற்றும் பதினேழு வயதுடையவர்களை வாக்களிக்க அனுமதித்து ஒரு முன்னோடி நடவடிக்கையையும் எடுத்துள்ளது. இதேபோல் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் ஜனநாயக பங்கேற்பை அதிகரிப்பதற்கான வழிகளை ஆராயும் ஒரு மாகாண குழு வாக்களிக்கும் வயதை குறைப்பது குறித்தும் தீவிரமாக பரிசீலித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. கார்லட்டன் பல்கலைக்கழகத்தின் அரசியல் விஞ்ஞானி மைக்கேல் விக்கிங்டன் இது பற்றி கூறுகையில், பிரிட்டனின் இந்த முடிவு கனடாவில் உடனடியாக ஒரு சட்ட மாற்றத்தை கொண்டு வரும் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் இது நிச்சயமாக இந்த விவாதத்தை மீண்டும் பிரதான நீரோட்டத்திற்கு கொண்டு வந்துள்ளது. எதிர்காலத்தில் இந்த மாற்றம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகளை இது பன்மடங்கு அதிகரித்துள்ளது. எனது கணிப்பின்படி முதலில் ஒன்று அல்லது சில கனடிய மாகாணங்கள் தங்கள் மட்டத்தில் வாக்களிக்கும் வயதை குறைக்கும். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் இறுதியில் மத்திய அரசும் அதை பின்பற்றும். இது ஒரு படிப்படியான ஆனால் உறுதியான மாற்றமாக இருக்கும் என்று முடிக்கிறார். ஆகவே பிரிட்டன் பற்ற வைத்த இந்த ஜனநாயக பொறி கனடாவின் எதிர்கால அரசியல் களத்தில் எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கனடிய செய்திகளையும் கனடிய தகவல்களையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.